சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கும்பகோணத்திலிருந்து இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை கும்பகோணத்திலிருந்து செய்து வருகிறோம், தொடர்ந்து செய்து வருகிறோம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. குருவாழ்க, குருவே துணை. இங்கு மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. இங்கு மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. இங்கு மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை விளங்குதல் சிவனை வணங்குதல் நலம். மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். தோஷங்கள் விலக தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. பாடகத்தேரி ராமலிங்க சுவாமி கோயில் அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது.
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே இங்கு ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே இங்கு பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை உடனே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை உடனே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை உடனே பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திரு. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கும்பகோணத்திலிருந்து இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை கும்பகோணத்திலிருந்து செய்து வருகிறோம், தொடர்ந்து செய்து வருகிறோம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பரவாயில்லண்ணா.
என்னது
அல்லண்ணா, போடும்போது கேட்கல. இப்ப எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப என்ன ஆயிரத்தி எட்டு கேள்வின்னு கேக்குறீங்களா? இப்ப நாங்க பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு நம்பரு இது மாறி இருக்கும்ல, உங்களுக்கு பொட்டி நம்பரு
அவன் பொட்டி நம்பர் அமுச்சு விட்றான்.
அனுப்பிச்சுடுறீங்களா? அதையே இல்ல பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொன்னா உங்கள்கிட்ட இல்லாட்டி காசை போட்டு விட சொல்லுவா உங்க அப்பாவை.
நான் போய் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு இருக்கான்னு. ஒரு ட்ரெயினில் வெயிட்டு.
இருக்கும்
ஏன்னா நாளாக அடிச்சுக்க நான் சொல்லி எத்தனை அடுத்த வாரமே வந்துருச்சு.
அதான் உங்க அப்பா சொல்றேன், ஒன் வீக் ஆகுது.
நான் சொன்னது எப்போ? ம்
அதான் ஐயோ இவங்க அப்பா தான் குழப்பி குழப்பி விடுது. போய் என்ன
இந்நேரம் அப்பயே உனக்கு அனுப்பிச்சி விடுதுன்னு என்ன போட்டிருப்பேன், கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ அடுத்த ட்ரெயினில் தான் இருக்கான்னு பார்க்கணும்.
நான் இவன் போய் அசிங்கப்பட்டு தானே வேற படம் இல்லாட்டி ம்
ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு அப்பயே. அதுக்கு தான் பார்த்தேன். சரி அமுச்சு விடுங்கன்னா நீங்கள் கேட்டு சொன்னீங்க, அப்புறம் அடிக்கலையே.
இருக்கும். பாபாவை நம்பி போவேன். உங்களை நம்பி வச்சிருவேன், நீங்க தான் பாத்துக்கணும்.
அதுதான் பெரிய பிரச்சனை இல்லாததான்.
ஆ ஃப்ளைட்டு மேல வா. கொஞ்சம் மிரட்டுங்க அவனை, மிரட்டுனீங்கன்னா பயப்படுவான். அன்பா இருந்தா
இந்த வராம்பா.
அன்பா இருந்தாக்கா.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி ஒம்பது முறை வலம் வரும். இடது பக்கம் மூன்று தடவையும் வலது பக்கம் மூன்று தடவையும் சுற்றி இந்த அக்னியில் செலுத்தவும். கண்டிஷ்டி ஏவல் எல்லாம் நீங்கும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அக்னி அக்னி துணி ஒம்பது வரை வலம் வரவும். அத்திமரம் தத்தார் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம் தத்தாத்திரர். குருவாழ்க, குருவே துணை.
தத்தாத்திரர்.
அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிர்லிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மகாராஷ்டிராவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த அத்திமரம் ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படும் பீமாசங்கரில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அத்திமரம் நமக்கு இங்கே கிடைப்பது பெரிய அரிதாக உள்ளது. இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். ஏழு முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். துனி அக்னி, அக்னி துனி. இந்த அக்னியை மட்டைக்காயுடன் ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். வலம் வந்து ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகுகிறது. அக்னி துனி. இந்த அக்னி துனி சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. மட்டைக்காயுடன் ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.